நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சின்ன வண்டியில SUNROOF அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட.
லேடிஸ் வந்து ஒரு ஸ்கூலில் பிள்ளைகளை கொண்டு விடனாலும் அந்த வண்டியில் அருமையாக அவங்க ஓட்டியும் படிச்சுக்கலாம். டிக்கி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சாவி தேவையில்ல, ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும்.
இது செலிப்ரேஷன் எடிஷன். சின்ன வண்டியில SUNROOF, அதுவும் டாடா நானோல SUNROOF பார்த்துருக்கீங்களா? SUNROOF, அதுவும் ஆட்டோமேட்டிக் கார் வந்து இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஸோ இதை பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சூரம்ல தான் SUNROOF ஒரு வண்டி, அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட. யாரு வேணா ட்ரை பண்ணலாம். ஸோ லேடிஸா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இல்ல ஒரு பைக் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கீங்க அப்படின்னா கூட சும்மா அப்படி உற்சாகமா வண்டி எடுத்துட்டு சுத்தலாம், ஊர் சுத்தலாம். அப்படிப்பட்ட வண்டி. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்க போறோம்.
நேனோவிலே நிறைய ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க.
இந்த நானாவிலே இவ்வளவு அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நானோனாலே இன்னைக்கு என்னைக்குமே பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிறதுலே ஆப்ஷனை கூட்டி அள்ளி தெளிச்சு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி அப்படி எடுத்துட்டு வந்திருக்காப்ல. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல் தெரியணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. லொகேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம், தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில மகிழ் வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில அண்ணா வந்து ஒன் பை ஒன்னா சொல்லுவாங்க. அண்ணா எப்படியுமே ரசிச்சு தான் எடுத்திருப்பீங்க.
கண்டிப்பாக
நானோக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய நானோ நம்ம கொடுத்துருக்கோம்.
நம்ம ஆட்டோமேட்டிக் நிறையா கொடுத்துருக்கோம்.
அதுல இந்த வண்டியில ஒரு ஸ்பெஷல் SUNROOF, பேனோராமிக் SUNROOF வருது.
4-5 வண்டிக்கிட்ட SUNROOF இருக்கும்.
ஸோ இது எப்படின்னா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களா இல்லை வண்டியோட வரதா? அந்த ஒரிஜினல் ஃபிட்டட் மாதிரியே இருக்கு ஃபீல்
வண்டியில் வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஆல்ட்ரு தான் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப தெளிவாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க.
மேபி. ஆனா எனக்கு தெரிஞ்சு இது வண்டியோட வர மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. ஒருவேளை ஸ்பெஷல் எடிஷனா என்னன்னு தெரியல. ஆனா அந்த அளவுக்கு அதுல எந்த இடத்துலயுமே அந்த ஒரு சின்ன ஒரு பிசிறு தட்டுதும்பாங்களா, பார்த்தா இது தெரியுதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு இல்லை.
எந்த
வண்டியோட லுக்கை பாருங்க. அதே நேரத்துல ஒரு இளைஞர்கள் யூஸ் பண்றதுக்கும் சூப்பரா இருக்கும் வண்டி.
ஆமாம்,
ஒரு கன்வீனியன்டான காரு, ஃபேமிலி கார் தேடிட்டு இருக்க நண்பர்களுக்கு ஒரு பெஸ்ட் காரு. வண்டியோட டீட்டெயில்லாம்
2015 16 இருக்கு.
15 16
ஆமாம், 2 ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
ரெண்டே ஓனர் தான்.
ஆமாம், ஒரு லேடிஸ் வந்து ஒரு ஸ்கூலில் பிள்ளைகளை கொண்டு விடனாலும் அந்த வண்டியில் அருமையாக அவங்க ஓட்டியும் படிச்சுக்கலாம். கொண்டு விடறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பா
சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதுவும் லுக்கா இருக்கும்.
ஆமாம், லுக்காக இருக்கும்.
இப்போ நானும்னா எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா சின்ன காரா இருப்பா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இதுல இப்படி நிறைய விஷயங்கள்.
ஆமாம்,
அண்ணா இது செலிப்ரேஷன் எடிஷன்,
அதனால தான் SUNROOF வந்துருக்கு.
அதனாலதான் SUNROOF. எனக்கு தெரிஞ்சு மேபி இது SUNROOF வருதான்னு எனக்கு தெரியல. நான் ஆன்லைன்ல முடிஞ்ச அளவுக்கு செக் பண்றேன். செக் பண்ணா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து டேக் பண்றேன். ஸோ செலிப்ரேஷன் எடிஷன் இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ மேக்ஸிமம் இதுலேயே தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 4 வீல்.
ஏன்னா சென்சார் வந்துருது, கேமரா கொடுத்துருக்காங்க,
ஆமாம், 4 வீலும் அலாய் வீல் வந்துடும்.
4 வீலுமே அலாய் வீல்.
4 வீலுமே அலாய் வீல்.
ஓகேங்க பாருங்க, அவ்வளோ ஃபீச்சர் எல்லாம் அள்ளி தெரிஞ்சிருக்காங்க. வேற என்னென்ன ப்ளஸ்லாம் இருக்கு?
டிக்கி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சாவி தேவையில்ல, ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும், சாவி ஓப்பன் ஆகும்.
பட்டன் அது தனியாக கொடுத்துருக்காங்க.
பட்டன் தனியாக கொடுத்துருக்காங்க.
இந்த பட்டன் அண்ணா
ஆல்ட்ரு. ஆமாம், ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சாவி பண்ணணும்.
சாவி போடணுமா?
சாவியை போட்டு பட்டனை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும்.
ஆமாம், சாவியை போட்டு ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே, வண்டி ஆன்ல இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், டிக்கி ஓப்பன் ஆகிடுச்சு.
ஸோ இது ஒரு ப்ளஸ்ஸு.
ஆ,
பேக்கில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேக்கில் இருந்து உள்ளெல்லாம் பாருங்க. ஆடியோலாம் அப்படின்னா இருக்கு.
ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணி போடுறது, பென்ட்ரைவ் எல்லாமே வந்துடும். சூப்பராக இருக்குது.
Super super. உள்ள முக்கியமாக இது automatic gear box.
Automatic gear box, 5 gear automatic மாறிக்கிடும்.
So ஒரு ஓகே, அந்த ஸ்டீரிங்கே ஒரு அந்த நானோட டம்மி ஃபீல் வந்து வரல, ஒரு ப்ரீமியமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஏசிலாம் அப்படின்னா இருக்கு.
ஏசிலாம் சூப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்கும்.
Super. Automatic gear box, சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க.
ஆமாம்
ரிமோட் கீலாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், ரிமோட் கீ 4 டோருமே லாக் ஓப்பன் பண்ணுற மாதிரி, ரெண்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
சூப்பர். பேக் ரெண்டு நார்மல் ஒன்று.
இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது.
இன்சூரன்ஸ் லைவ். 2015 model, 16 registration, number of owner 1.
ஆமாம், ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனர்.
அப்படி SUNROOF காமிச்சிருங்க. ரெண்டே ஓனரு.
ஆமாம்,
அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே தரமா இருக்கு. இன்ஜின் எப்படின்னா இருக்கு?
இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது.
இன்ஜினே பேசும்.
ஆமாம், கஸ்டமர் வண்டி தான்.
வண்டிக்கான ரேட்னா?
ஒரு 2.25 லட்ச ரூபா கேட்டாங்க, அவ்வளவு சொன்னால் போகாதுன்னு சொல்லியிருக்கேன். 2 லட்ச ரூபா தான். வாங்க, நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்.
ஸோ நிறைய பேர் வந்து கேட்குற என்ன கேட்பாங்கன்னா, நானும்னாலே மேக்ஸிமம் 1 லட்ச ரூபாய் போட்ட வண்டி, 1.5 லட்ச ரூபாய் போட்ட வண்டின்னு தான் சொல்லுவாங்க. நானோட அதிகபட்ச ரேட் வந்து என்ன ரேட் வரைக்கும் போணுச்சு?
அது ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா டாப் மாடல் வந்து 3.25 லட்ச ரூபா வரை வந்துருக்கு.
3.25 லட்ச ரூபா வரைக்குமே டாடா நானோ வந்திருக்கு. நீங்கள் ஆன்லைனில் கூட சர்ச் பண்ணி பாருங்க. இப்போ வரக்கூடிய அந்த 2015-16 ஆட்டோமேட்டிக் என்ன ரேட் வருதுங்கிறத எல்லாத்தையும் வச்சு செக் பண்ணி பாருங்க. அதுல இது வந்து ஒரு செலிப்ரேஷன் எடிஷன் அப்படிங்கிறனால ஸோ SUNROOF எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஆட்டோமேட்டிக் வண்டி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஒர்த்தா, வண்டி குவாலிட்டியா இருக்கா அப்படிங்கிறத மெயினாக வந்து பாருங்க. வண்டி வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி ஒர்த்தா இருக்கும். ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி வாங்கி தரேன். கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன் ரேட்டு. வண்டி ரேட் நேரில் வாங்க, வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நான் ஓட்டி பார்த்தாலே சூப்பராக நானும் வாங்க, நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
ஸோ நேரில் ஓகே, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூமோட நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.